வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. Personality ஆளுமை திறனை மேம்படுத்திக்கிறதுக்கு ஒரு சிறப்பான வழிமுறை இருக்குன்னா அது எது ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
அகராதிப்படி Personality என்பது ஒரு மனிதனின் ஒட்டுமொத்த தன்மைகளை, குணங்களை, செயல்பாடுகளை குறிக்கின்றது. இதன் தமிழாக்கம் ஆளுமை திறன் என அகராதி சொல்லுகிறது. அதாவது ஒருவரை தனித்துவமானவராக ஆக்கும் எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள், சிந்தனைகள் அனைத்தையும் குறிப்பது ஆளுமை திறன், Personality. மகரிஷி அவர்கள் Personality என்பது ஒரு மனிதனின் அறிவாட்சி திறம் என குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது மனிதனின் ஒட்டுமொத்த தன்மைகளை அறிவாட்சி தரம் என குறிப்பிடுகிறார். ஒரு மனிதனின் கருமையத்தில் உள்ள பல வினைகள், அதாவது சஞ்சீத கர்மம், நாம் கொண்டு வந்த கர்ம வினை பதிவுகள், அடுத்தது தன் வினை பதிவுகள், பிராரப்த கர்மம், அதாவது நான் சேர்த்த பதிவுகள். இந்த இரண்டின் கூட்டே ஒரு மனிதனின் பர்சனாலிட்டியை, அறிவாட்சி தரத்தை நிர்ணயம் செய்கிறது. நம்முடைய கருமையத்தில் உள்ள பதிவுகளுக்கு ஏற்ப மனிதனின் அறிவாட்சி தரம் உயர்ந்தோ தாழ்ந்தோ இருக்கலாம். ஒரு அப்பா 2 வயசு பையனை தலைக்கு மேலே அப்படி தூக்கி வச்சுட்டு, டேய் திருட்டு பயலை, டேய் கள்ளப்பயலை, டேய் போக்கிரி பயலை, டேய் கேடி பயலை, டேய் முட்டா பயலை, இவரின் Personality அந்த தரத்தில் இருக்கிறது. மகரிஷி அவர்கள் ஏன் பர்சனாலிட்டியை அறிவாட்சி தரம் என சொல்லியிருக்கிறார்கள்? அறிவு பிளஸ் ஆட்சி பிளஸ் தரம், அறிவாட்சி தரம், இதுதான் Personality. மகரிஷி அவர்கள் அறிவு உணர்ச்சிகளுக்கு அடிமையாவது இயல்பு, அறிவால் உணர்ச்சிகளை வெல்வது உயர்வு என குறிப்பிட்டிருப்பார்கள். ஆகவே அறிவு உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாமல் ஆட்சி செய்தால் மட்டுமே அதன் விளைவுகள், தரம் இனிமையாக அமையும். எந்த அளவுக்கு ஒருவரின் அறிவு அயரா விழிப்பு நிலையில், அதாவது விளைவு அறிந்து செயல் புரிகின்றதோ அந்த அளவுக்கு அறிவாட்சி தரம் உயர்ந்திருக்கிறது என்று பொருள். மயக்க நிலையில் இருந்து அறிவு விடுபட்டு, அதாவது புலன்களுக்கு அடிமையாகாமல் புலன்களை தாண்டி சிந்தனை செய்து யாருக்கும் துன்பம் தராமல் வாழ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதே அறிவாட்சி தரத்தை, பர்சனாலிட்டியை மேம்படுத்தும் ஒரு சிறப்பான வழிமுறை. எப்படி இதை செயல்படுத்தி அறிவாட்சி தரத்தை மேம்படுத்துவது?
அறிவு புலன்மயக்கத்திலிருந்து விடுபடவே மகரிஷி அவர்கள் அகத்தவம் என்ற ஒரு பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள். அகத்தவத்தில் அலைபாய்ந்து கொண்டிருக்கிற மனதை நிறுத்தி உடலுக்குள் இயங்கும் உயிரை கவனிக்க ஆரம்பிக்கும் போது மனம் அமைதி அடைகிறது, புலன்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது. முதல் தவமான ஆக்னையில் மனதை வைத்து உயிரை கவனிக்க கவனிக்க மனம் உயிர் துகள் அளவிற்கு நுண்ணிய நிலையை அடைவதால் அறிவு விழிப்பு நிலையில் இயங்க முடியும். ஆகவே அறிவாட்சி தரத்தை மேம்படுத்த முதல் விஷயம் மனதிற்கு ஒரு பயிற்சி அகத்தவம். மன அலை சுழலை குறைப்பதின் மூலம் விழிப்பு நிலையில் இருக்க முடியும். இரண்டாவது விஷயம் அறநெறிகளை, அதாவது நம் கடமைகளை எனக்கோ பிறருக்கோ துன்பம் தராத அளவிற்கு ஒழுங்குபடுத்திக் கொள்வதே அறிவாட்சி தரத்தை மேம்படுத்தும். இதற்கு உணர்ச்சி வயப்படாமல் இருக்க தவம், தற்சோதனை பயிற்சிகள் உதவுகிறது. மூன்றாவது விஷயம், இன்னும் ஒருபடி அறிவாட்சி தரத்தை மேம்படுத்த கடமைகளை செய்யும் பொழுது பிறரின் துன்பம் போக்குகிற அளவிலே நம்முடைய செயல்கள் இருக்குமானால் அது சிறப்பு. நான்காவது விஷயம், கருமையத்தை தூய்மைப்படுத்தும் செயல்களை செய்ய செய்ய அறிவாட்சி தரம் மேம்பட்டு கொண்டே இருக்கும். இது நம்முடைய அறிவாட்சி தரம் மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகளின் அறிவாட்சி தரமும் மேம்பட ஆரம்பிக்கும். இதை உணர்ந்து முயற்சிப்போம். நாமும் வளமோடு வாழ்ந்து பிறரையும் வளமோடு வாழ உதவுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.